தமிழக அரசியல் வரலாற்று மையப்புள்ளி. வா, நல்லா இருக்கு. அசைக்க முடியாத வெற்றியாளர் எம்ஜிஆர்-விஜய் புகழாரம். சென்னை, ஜனவரி 18. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் நேற்று கொண்டாடப்பட்டது. அதை ஒட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எக்ஸ் வலைதளத்தில் புகழாரம் சூட்டி உள்ளார். அந்த பதிவில் கூறியிருப்பதாவது: அளவற்ற வறுமையை தாண்டினார். கூத்தாடி என்ற கூற்றை சுக்கு நூறாக உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றின் மையம் ஆனார். அசைக்க முடியாத வெற்றியாளர் ஆனார். அவரே தமிழக அரசியலின் அதிசயம் ஆனார். இறந்தும் வாழும் புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் வணக்கம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். It's wonderful Mister Vijay, nice. அற்புதமான ஒரு புகழாரம். ஆனால் இது தமிழ்நாட்டுக்கு புரியலையே, தெரியலையே. மிஸ்டர் விஜய், நான் ஒரு 30 நாளாக 108வது பிறந்த நாள் என்று தினமும் தினமும் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த தமிழகத்துக்கு நேற்று மத்தியானத்துக்கு மேலே தான் அவருக்கு புகழாரம் சொல்லணும்னு தோணியிருக்கு. பரவாயில்ல, நேற்று காலையிலேயே ஆமாம், முன்னாள் மாநகராட்சி மேயர் சைதை துரைசாமி அவர்கள் அந்த போட்டிருந்த, வழக்கமாக அவர் அப்படி தான் பண்ணுவார். வழக்கமாக நானும் அப்படி தான் பண்ணுவேன். ஒவ்வொரு வருடமும் ஆமாம், ஜனவரி 17ஆம் தேதி வருதுன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு மாதம், அதாவது டிசம்பர் மாதத்துமே நான் எல்லாம் தொடங்கிடுவேன். அவர் 24 அந்த 12 1987 அப்படின்ற மாதிரி ஒரு எஸ், ஆமாம் ஆமாம், தொடங்கிடுவேன். ரொம்ப பேர் அவர் ஃபோட்டோவை போட்டே பிழப்பு நடத்தணும்ல. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க தமிழ மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஜென்மத்தில் இன்னும் 1000 ஜென்மனாலும் நீங்கள் உருப்பிட மாட்டீங்க, பிச்சை தான் எடுப்பீங்க. ஆனானப்பட்ட கலிஃபோர்னியா அமெரிக்காவே நக்கின்னு போச்சு, நீ எம்மாத்திரம். நன்றி கட்ட மக்களை.